இருபத்தி ஏழு. மரியாவை உடன்படிக்கை பேழை என்று அழைப்பது ஏன்? பழைய உடன்படிக்கையின் அடையாளமாக பொன் தகடு வேய்ந்த பேழை இருந்தது போல புதிய உடன்படிக்கையின் அடையாளமாக தாழ்ச்சியால் அணி செய்யப்பட்ட அன்னை மரியா திகழ்கிறார். உடன்படிக்கை பேழையில் மன்னா வைக்கப்பட்டிருந்த பொற்சாடியும் ஆரோனின் தளிர்த்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன. புதிய உடன்படிக்கை பேழை யான அன்னை மரியாவிடமும் இத்தகைய பொருட்கள் இருந்ததை காண்கிறோம். வானத்திலிருந்து பொழியப்பட்ட உணவாகிய மன்னாவை கொண்ட பொற்சாடிக்கு நிகராக விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவாகிய இயேசுவை தாங்கிய கருப்பை மரியாவிடம் இருக்கிறது. உயிர்ப்புக்கு அடையாளமான ஆரோனின் கோலுக்கு மாற்றாக உயிரும் உயிர்ப்புமான் இயேசுவை காண்கிறோம். இறைவார்த்தையை தாங்கிய கற்பலகைகளுக்கு பதிலாக மனிதரான இறைவார்த்தையே மரியாவின் வயிற்றில் இருந்தார். இவ்வாறு மரியா உடன்படிக்கை பேழையாக திகழ்வதற்கு விவிலியமே சான்று பகர்வதைக் காண்கிறோம். மேலும் சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார் என்பதால் இயேசுவே மனிதகுலத்தோடு தந்தையாம் கடவுள் செய்து கொண்ட புதிய உடன்படிக்கையாக திகழ்கிறார். எனவே இயேசுவை கருத்தாங்கிய அன்னை மரியா உடன்படிக்கை பேழை என்று அழைக்கப்படுகிறார். மோசே வழியாக செய்யப்பட்ட பழைய உடன்படிக்கைக்கு கடவுளின் திருச்சட்டம் அடிப்படையாக இருந்தது போல புதிய உடன்படிக்கையில் கிறிஸ்து இயேசு போதித்த அன்பே ஆதாரமாக விளங்குகிறது. இந்த அன்பின் உடன்படிக்கையை உலகிற்கு கொண்டு வந்த பேழையாக அன்னை மரியா திகழ்கிறார். மேலும் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார் என்று காண்கிறோம். பழைய உடன்படிக்கை பேழையும் யூதேய மலைநாட்டில் பயணித்ததை விவிலியம் எடுத்துரைக்கிறது. தாவீதும் அவரோடு இருந்த மக்கள் அனைவரும் கடவுளின் பேழையை கொண்டுவர பாலை யூதாவுக்குச் சென்றனர். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. அவ்வாறே தாவீதும் இஸ்ரயேல் வீட்டார் அனைவரும் ஆண்டவருக்கு முன்பாக ஆடிப்பாடிக் கொண்டு வந்தார்கள். என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று எலிசபெத்து கேட்டது போன்றே ஆண்டவரின் பேழையை நான் எவ்வாறு ஏற்றுக்கொள்வேன் என்று தாவீது வினவியதை காண்கிறோம். மரியா மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு வீடு திரும்பினார். ஆண்டவரின் பேழை ஓபேது ஏதோமின் இல்லத்தில் மூன்று மாதங்கள் தங்கிற்று. உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பெற்று தருவீராக. ஆமென்.